ஆமீய சார்வனே தட்சிண கன்னட ஜலா மட்டும் டிவைஎஃப் ஐ தட்சிண கன்னட ஜல்லா சமதி வத்திய உதவி யுவன உதவிய வாக்கொண்டி டிவைஎஃப்ஐ யுவன ஜாத்தா செப்டெம்பர் ஏழனே தாரீங்க மொதலு கொண்டு செப்டெம்பர் ஒம்பத்தன தாரீங்க டிவைஎஃப் ஐ ಯುವಜನ ஜாத்த சர்வரிக்கும் ಆತ್ಮೀಯ ಸ್ವಾಗತ ಪ್ರೀತಿಯ ಆಮಂತ್ರಣ துநாட அபிவ் துளுவப்போக்கலுக்கு மல்ல பாலு உதியோக சிளீயருக்கு ஆதில சரோஜினி மகிஷி வரதிஃபாரு ஜாரி தள்ளி தன்னி தட்சிண கன்னட ஜல்லா சமதிய

வரை மெரவணி நடையல சரியாக மங்களூரினால சார்வன சபையொடல உதியோக்கி ஹோராட்கூரிய சர்வரிக்கும் ஆத்மீய சுவாக பிரீத்திய ஆமந்திர